Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழிகளை கண்டறிய இன்று ஸ்கேன். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழியில் இதுவரை நூற்றி முப்பது மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை கண்டறியும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளன. செம்மணியில் தற்போது இரு மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டு அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த புதைகுழிகளில் தினமும் மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்படுவதுடன் பல்வேறு சான்று பொருள்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த இரு மனித புதைகுழிகளை விடவும் வேறு மனித புதைகுழிகள் அந்த பகுதியில் உள்ளனவா என்பதை கண்டறிவதற்கு இன்று நவீன ஸ்கேனர் மூலம் அந்த பகுதி ஆய்வுக்குட்படுத்தப்பட உள்ளது. அதேவேளை இந்த மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருள்களை அடையாளம் காண்பதற்காக நாளை செவ்வாய்க்கிழமை அவை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணியில் தொடர்ந்தும் வெளிக்கிளம்பும் எண்புக்கூடுகள். இதுவரை நூற்றி முப்பது எண்புக்கூடுகள் அடையாளம், நூற்றி இருபது எண்புக்கூடுகள் மீட்பு. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனங்காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் நூற்றி முப்பது மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நூற்றி இருபது மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. நேற்று இருபத்தி ஒன்பதாவது நாளாக அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. நேற்று புதிதாக நாலு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. அதேவேளை இரண்டாம் கட்டமாக கடந்த பதினாலு நாள்களாக முன்னெடுக்கப்படும் அகழ்வு நடவடிக்கையில் இதுவரை ஐம்பத்தைந்து மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அகழ்வு நடவடிக்கையில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ரணிதா, காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தின் சார்பான சட்டத்தரணி தட்பரன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவபீடம் மற்றும் கலைப்பீட தொல்லியல் துறை மாணவர்கள் ஆகியோரும் அகழ்வு நடவடிக்கைகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிகளை பார்வையிட உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனங்காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்று நேரில் சென்று பார்வையிட உள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்களும் இரண்டு பணிப்பாளர்களும் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலக அலுவலர்களும் அடங்கிய குழுவினர் மனித புதைகுழி பிரதேசத்துக்கு நேரடியாக செல்ல உள்ளனர் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலக அதிகாரிகள், மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் பிரதிநிதிகள் ஆகியோருடனும் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏற்றுமதி இறக்குமதிகளை சமப்படுத்த விரும்பும் அமெரிக்கா இலங்கை விடயத்தில் இன்னமும் திருப்தி இல்லை. இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர இறக்குமதி தீர்வை வரியை அமெரிக்கா இருபது வீதமாக குறைத்துள்ள போதும் இலங்கை விடயத்தில் அமெரிக்கா இன்னமும் திருப்தி கொள்ளவில்லை என சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. Bangladesh, Cambodia, Indonesia, Pakistan, Vietnam ஆகிய நாடுகளுடன் அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தங்களைப் போன்று இலங்கைக்கான அமெரிக்க ஏற்றுமதிகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றது என்று கூறப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்கா இலங்கைக்கான பரஸ்பர இறக்குமதி தீர்வு வரியை இருபது வீதமாக குறைத்தமைக்கு ஈடாக இலங்கை அமெரிக்காவுக்கு பரந்துபட்ட அளவிலான சலுகைகளை வழங்கியுள்ளது என்று தெரிய வருகின்றது. இந்த சலுகைகள் அமெரிக்க தொழில்துறை மற்றும் விவசாய பொருட்களுக்கு பொருந்தும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த சலுகைகளின் அடிப்படையில் அமெரிக்க பொருள்களில் அதிகமானவை கட்டணங்களின்றி இலங்கைக்குள் எடுத்து வர வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரம் இலங்கை ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள மசகு எண்ணெய் மற்றும் முன்னூறு மில்லியன் டாலர் அமெரிக்க மதிப்புள்ள எரிவாயு என்பவற்றையும் அமெரிக்காவிலிருந்து கொள்வனவு செய்ய உறுதியளித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எழுநூற்றி இருபத்தி எட்டு துப்பாக்கி ரவைகளுடன் வவுனியாவில் இருவர் கைது. கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டவர் வழங்கிய தகவலுக்கமைய வவுனியாவில் நேற்று முன்தினம் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் நேரியகுளம் பிரதேசத்தில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்றி இருபத்தி எட்டு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொழும்பில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளி என்று போலீசார் கூறுகின்றனர். அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலுக்கு அமைய கொழும்பில் இருந்து வவுனியா சென்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து வவுனியாவில் செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பிரதேசங்களில் இரு வீடுகளில் சோதனைகளை மேற்கொண்டிருந்தனர். நேரியகுளம் வீடொன்றுக்கு அண்மையில் பிளாஸ்டிக் பீப்பாய் ஒன்றுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியின் ரவைகள், கைத்துப்பாக்கிகளுக்கான மூன்று ரவைகள், ஐயாயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டன என்றும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர் என்றும் போலீசார் தெரிவித்திருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, யாழ் செம்மணியால் சென்றவர்களில் தலையாட்டிகள் இனங்காட்டிய முன்னூறு பேர் கொல்லப்பட்டனர். அவர்களே செம்மணியில் புதைப்பு சோமரட்ன கூறியதாக அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி வி விஜய விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி விஜய விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு ஏழாம் காலனி இராணுவப்படை தலைமையகத்தில் கொலை செய்யப்பட்டு செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரது குடும்பத்தாரின் சடலங்களை கேப்டன் லலில் ஹேவாகேயின் ஆணைக்கு அமைய புதைத்ததை தவிர வேறெந்த குற்றத்தையும் தனது கணவர் புரியவில்லை எனவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் இராணுவ உயர் அதிகாரிகளை பாதுகாத்து கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதன் ஊடாக குற்றமிழைத்த இராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்ததாகவும் அக்கடிதத்தில் அவர் தெரிவித்துள்ளார். கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவியான விஜய விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அது மாத்திரமன்றி இவ்விடயம் தொடர்பில் இவ்வாரம் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்கவும் உள்ளார். அதன்படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் வருமாறு: எனது கணவர் சோமரத்தின ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொண்ட எனது கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தின் ஏழாவது காலனி இராணுவ படையின் கீழ் செம்மணி பிரதேசத்தில் பணியில் ஈடுபட்டு வந்தபோது இடம்பெற்ற மனித படுகொலையுடன் தொடர்புடைய வகையில் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மூவர் அடங்கிய நீதியரசர் குழாமின் முன்னிலையில் நடைபெற்ற விசேட வழக்கு விசாரணைகளின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இருபத்தொன்பது வருடங்களாக அவர் சிறையில் இருந்து வருகிறார். இருப்பினும் இவ்விவகாரத்தை பொறுத்தமட்டில் கிருசாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை மற்றும் அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்டமைக்கு எனது கணவருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. மாறாக ஏழாவது காலனிப்படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவாகே தலைமையிலான புலனாய்வு அதிகாரிகளால் செம்மணி சோதனைச் சாவடியில் கைது செய்யப்படும் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏழாவது படையணி தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மரணித்தவர்களின் உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனை சாவடி அமைந்துள்ள இடத்துக்கு கொண்டு வரப்படும். அங்கு பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக இவ்வழக்கில் தண்டனை பெற்ற ஐவரிடமும் அந்த உடல்களை புதைக்குமாறு மேலே பெயரிட்ட கேப்டன் லலித் ஹேவகேயாவின் ஆணையிடப்படும். அதன் பிரகாரம் எனது கணவர் உள்ளடங்கலாக ஐவரால் செம்மணி சோதனை சாவடிக்கு அண்மையிலுள்ள பகுதியில் அந்த உடல்கள் புதைக்கப்படும். வீதியில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செம்மணி சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்டு வந்த எனது கணவர் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச உள்ளடங்கலாக ஏனைய ஐவரினதும் வேலையாக இருந்தது. செம்மணி சோதனை சாவடியானது அக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்துக்குள் உள்நுழையும் பிரதான சோதனை சாவடியாக இருந்தது. அச்சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய ஐந்து இராணுவத்தினருக்கும் மேலதிகமாக கேப்டன் லலித் ஹேவாகேயின் ஆலோசனைக்கு அமைவாக காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு தொடக்கம் ஆறு மணி வரை மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற ரீதியில் நாளாந்தம் இந்த சோதனை சாவடிக்கு வருகை தரும் லெப்டினன்ட் துடுகல, லெப்டினன்ட் உதயகுமார, மொழிபெயர்ப்பாளர்களான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் நசார் ஆகியோரால் அங்கு அழைத்து வரப்படும் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினரால் அடையாளம் காண்பிக்கப்படும் வீதியில் செல்லும் சந்தேக நபர்கள் செம்மணி சோதனை சாவடியில் கைது செய்யப்படுவர்.
அவர்கள் மாலை நாலு மணியின் பின்னர் ட்ரக் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஏழாவது காலனி இராணுவப்படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்படுவர். அங்கு மரணிப்போர் இரவு வேளையில் மீண்டும் செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு உத்தரவிட்டுவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வார்கள் என்றே எனது கணவர் கூறியிருக்கின்றார். செம்மணி சோதனை சாவடியில் இவ்வாறான நடவடிக்கைகள் சுமார் ஒரு வருட காலமாக இடம்பெற்றிருக்கின்றன. எனது கணவர் உள்ளடங்கலாக தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்த ஐவரும் செய்தது உயர் அதிகாரிகளால் கொண்டு வந்து தரப்படும் உடல்களை புதைத்தமை மாத்திரமேயாகும். எனது கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான ஒரே சாட்சியாக இருந்தது அவர் மனித புதைகுழிகளை அடையாளம் காண்பித்தமை மாத்திரமேயாகும். எனது கணவருடன் தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐவரும் உயர் அதிகாரிகள் கொண்டு வந்து தருகின்ற சடலங்களை தாம் புதைத்ததாக நீதிமன்றத்தில் கூறியிருக்கின்றார்கள். கிருசாந்தி குமாரசுவாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாத்திரம் வெளிவந்தமைக்கான காரணம் என்ன? செம்மணி சோதனை சாவடியில் இதுவரையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு இருக்கையில் கிருசாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் படுகொலை மாத்திரம் வெளியே வந்தமைக்கு இதுவே காரணமாகும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் சகோதரியான சுனேத்ரா பண்டாரநாயக்கவின் கணவர் சர்வதேச மனித உரிமைகள் செயற்பாட்டாளரான குமார் ரூபசிங்க ஆவார். குமார் ரூபசிங்க கிருசாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் உறவினர் என்பதால் அவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரம் தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப்பட்டு செம்மணி சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளிட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கிருசாந்தி குமாரசுவாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினரும் மேலே குறிப்பிட்ட முறையில் கேப்டன் லலித் ஹேவாகே குழுவினராலேயே கைது செய்யப்பட்டனர். செம்மணி சோதனை சாவடியில் இறுதியாக கைது செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் கைதான அன்றைய தினம் மாலை நாலு மணியின் பின்னர் ஏழாம் காலனி இராணுவப்படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு இரண்டு தினங்களின் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அவர்களது உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய இராணுவத்தினரிடம் அவர்களது உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதுடன் அவற்றை புதைக்குமாறு உத்தரவிட்ட கேப்டன் லலித் ஹேவாகே அங்கிருந்து வெளியேறினார். தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கணவரால் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு captain Lalith Hewage, captain Perera, lieutenant Udayakumara, மொழிபெயர்ப்பாளர்களான police பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் அப்துல் ஹமீத் நசார், லெப்டினன்ட் துடுகல ஆகிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆறு மாதங்களில் அவர்கள் பிணையில் விடுதலையானதன் பின்னர் அந்த வழக்குக்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியவில்லை.
இச்சம்பவத்தின் பின்னர் எனது கணவர் சார்பில் முன்னிலையாவதற்கு விருப்பம் தெரிவித்து போகம்பரை சிறைச்சாலைக்கு வந்த அவரை சந்தித்த ஜனாதிபதி சட்டத்தரணி குமார் பொன்னம்பலம் எனது கணவரிடம் விடயங்களை கேட்டறிந்ததன் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அவரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் திடீரென குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு எனது கணவர் உள்ளடங்கலாக இராணுவத்தினர் ஐவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட தினத்திலிருந்து தற்போது வரை பதவியிலிருந்த ஜனாதிபதிகளுக்கு மேன்முறையீட்டு கடிதங்களை அனுப்பி வைத்திருந்தாலும் இன்னமும் எவ்வித நிவாரணத்தையும் பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. செம்மணி பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்தியமையினால் எனது கணவர் உள்ளிட்ட சாட்சியங்கள் குற்றவாளிகளாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தொன்பது ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வெறுமனே ஐந்து பத்து வருடங்களுக்கு குறைந்த ஆண்டுகள் மாத்திரம் சிறையில் இருந்த பலர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை ஆட்சியிலிருந்த ஜனாதிபதிகளால் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுவதற்கு காரணம் உங்களுக்கோ அல்லது உங்களது அரசாங்கத்துக்கோ எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனாலாகும். எனவே நீதியை நிலைநாட்டும் வகையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை அமைத்து கிரிசாந்தி குமாரசுவாமி படுகொலை உள்ளடங்கலாக செம்மணி சோதனை சாவடியில் நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இப்போது வரை செம்மணி சோதனை சாவடியை அண்மித்த பகுதிகளில் ஐந்து மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இக்கடிதத்தை எழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலும் அங்கு மனித புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தில் எனது கணவர் கூறிய சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை இப்போது ஒட்டுமொத்த உலகமும் அறிந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை காப்பாற்றி கீழ்மட்டத்தில் இருந்தவர்களை தண்டித்துவிட்டு குற்றமிழைத்த இராணுவத்தினருக்கு தாம் தண்டனை அளித்திருக்கின்றோம் என்று சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்திருக்கின்றார்கள். இப்போது தண்டனையை அனுபவித்து வரும் இராணுவ வீரர்கள் தண்டனை பெறும்போது கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச, ஜெயதிலக்க, ஜெயசிங்க, பெரேரோ ஆகியோர் இராணுவத்தில் இணைந்து முறையே ஏழு, ஐந்து, இரண்டு மற்றும் ஒரு வருடங்களை கடந்திருக்கின்றன. அதேபோன்று போலீஸ் பரிசோதகர்கள் போலீசில் இணைந்து ஒரு வருடமே ஆகியிருந்தது. அவர்களால் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூறு பேரை கைது செய்து படுகொலை செய்திருக்க முடியுமா? இவ்வாறானதொரு பின்னணியில் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல படுகொலைகள் மற்றும் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதங்கள் என்பன பற்றி விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். இந்நிலையில் எவ்வித சாட்சியங்களுமின்றி குற்றவாளிகளாக்கப்பட்ட எனது கணவர் உள்ளிட்ட இந்த இராணுவத்தினருக்கு நியாயமான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆணைக்குழு ஒன்றை நியமித்து செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் எனது கணவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் தமது அன்புக்குரியவர்களை இழந்த தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுங்கள்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுடன் தொடர்புடைய சகல இராணுவ அதிகாரிகளினதும் பெயர் விவரங்களை எதிர்வரும் காலங்கள் வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். எனவே எனது கணவரால் என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த கடிதம் தொடர்பில் உரியவாறு அவதானம் செலுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இவ்விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். எனது கணவர் சோமரத்தின ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை அதிகாரத்திலிருந்த ஜனாதிபதிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் உயர்மட்டத்தினர் என சந்தேகிக்கப்படும் பலரை விடுதலை செய்திருப்பதுடன் இலங்கை மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, புறக்கோட்டை குண்டுவெடிப்பு, நாட்டின் தலைவர்கள் படுகொலை, பாடசாலை மாணவர்கள் மீதான தாக்குதல், பிக்குகள் மீதான தாக்குதல் என்பன உள்ளடங்கலாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை விடுதலை செய்வதற்கும் பரிந்துரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தொன்பது வருட காலமாக சிறையில் இருந்து வரும் எனது கணவர் உள்ளிட்ட ஐவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு உரிய கட்டமைப்புகளுக்கு பரிந்துரைக்க முடியாது ஏன் என்பது புரியவில்லை என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அதிகார பகிர்வை வலியுறுத்தி போராட்டம். இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப் பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிலாவத்தை சிலாவத்தை தெற்கு பகுதியில் நேற்று காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வடகிழக்கு பகுதிகளில் அரசினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், மத சுதந்திர மீறல்கள், ஏனைய வன்முறைகள் இடம்பெறாமல் இருப்பதாக இருந்தால் வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக நேற்று சிலாவத்தை பகுதியில் இக்கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தொடர்ச்சியாக நூறு நாள்கள் வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் குறித்த தரப்பினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய பிரச்சினை விடயத்தில் கடந்த கால ஜனாதிபதிகளை விடவும் அனுர அரசு பிற்போக்குத்தனமாக உள்ளது. இந்திய எதிர்ப்பு வாதத்துக்கு முன்னதாக ஜேவிபி தமிழ் மக்களின் சுயாட்சி, அதிகாரப்பெயர் உள்ளிட்ட விடயங்களை முழுமையாக நிராகரித்துள்ளதோடு அதனை தொடர்ச்சியாகவும் பின்பற்றி வருகின்றனர் என்று குறிப்பிட்ட ராஜதந்திரியான கலாநிதி தயான் ஜெயதிலக்க கடந்த கால ஜனாதிபதிகளை விடவும் பிற்போக்குத்தனமாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் சம்பந்தமாக கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலைக்கு பின்னர் தெற்கு நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்திய ஒன்றோடொன்று இணைந்த ஆனால் வேறுபடுத்திக் கொள்ளக்கூடிய இரண்டு அரசியல் நிகழ்வுகள் இருந்தன. அதில் ஒன்று அரசியல் தீர்வுக்கான கவன மற்றும் இரண்டாவது இந்தியாவின் வளர்ந்து வரும் வகிவாகமாகும். கருப்பு ஜூலை தமிழ் மக்களுக்கு அதிகாரப்பூர்வ அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தேவை என்பதை வெளிப்படுத்தியது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கில் அரை தன்னாட்சி அதிகார சுய நிர்வாகத்தை நோக்கமாக கொண்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பண்டாரநாயக்கம் மற்றும் செல்வநாயகம் இடையே ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நிகழ்வுக்கு பிந்தைய காலகட்டத்தில் தடை செய்யப்பட்ட ஜேவிபி எந்த பக்கத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்பு விசாரணைகள் அவசியம். வலிந்து காணாமல் ஆக்கப்படலில் இருந்து தப்பி பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவுவதற்கு ஏதுவான வகையில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் தொடர்ச்சி போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக நம்பத்தோந்த ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றஞ்சாட்டப்பட்டிருப்போருக்கு எதிராக ஏனைய நாடுகள் தடைகளை விதிப்பதற்கு முன்வரல் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக பிறிதொரு நாட்டில் வழக்கு தொடர்வதற்கு வாய்ப்பளிக்கும் சர்வதேச நியாயாதிக்க பிரயோகம் என்பவற்றை ஊக்குவிப்பதற்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்புடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் பெண்கள் செயற்பாட்டு வலையமைப்பு வலியுறுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பிரித்தானியா இலங்கை தொடர்பில் தீர்மானம். இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதி அளித்திருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எமது கட்சியின் கூட்டத்தில் அரசியல் தீர்வு மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடினோம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வரும்போது புதிய அரசமைப்பின் ஊடாக தீர்வு ஒன்று முன்வைப்போம் என்ற வாக்குறுதியுடன் வந்திருந்தார்கள். ஆனால் தற்போது வரை அது குறித்து பேச்சு ஏதும் அரசு பக்கத்திலிருந்து கிடையாது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்குவது தொடர்பிலும் எமது கவனத்தை செலுத்துவோம். ஏனெனில் ஜேவிபியினர் கடந்த காலங்களில் இந்த விடயத்திற்காக நம்மோடு இணைந்து செயல்பட்டனர். மாற்றுச் சட்டங்களை முன்னைய அரசாங்கங்கள் கொண்டு வந்தபோது மாற்று எதுவுமே தேவையில்லை என அவர்கள் வாதிட்டனர். ஆனால் தற்போது மாற்றுச் சட்டம் குறித்து பேசுகின்றனர். எனவே நாம் இதை கடுமையாக எதிர்க்கின்றோம். புதிய அரசமைப்பு தொடர்பில் அரசு உடனடியாக தனது தீர்வை முன்வைக்க வேண்டும்.
அதுவரை மாகாண சபைகள் இருக்கின்றபடியே இயங்குவதற்கு நாங்கள் ஏது செய்வோம்? அதனை துரிதமாக காலத்தை இழுத்தடிக்காது செய்ய வேண்டும். மாகாண சபை தேர்தலுக்கு தடையாக உள்ள சட்ட திருத்தத்தை மேற்கொண்டு அதனை நிறைவேற்ற வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இடம்பெறவுள்ள இலங்கை பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானத்தின் காலம் நிறைவடைகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.